ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, பொறுத்திருந்தவன் இந்த உலகத்தை ஆளலாம். பொறுத்தில்லாதவன் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது. அதே மாதிரிதான் நீ எத்தனையோ நாட்கள் பொறுத்திருந்து விட்டாய். இப்பொழுது போய் நின்று கொண்டு அழுவது தவறு. தவறுகள் நடக்கும் பொழுது வாழ்க்கையில் தவறுகள் நடந்துவிட்டதே, தவறுகள் நடந்துவிட்டதே, இனிமேல் நல்லதுதானே நடக்கப் போகிறது, குழப்பங்கள் எதற்கு? சின்ன சின்ன விஷயங்களோ பெரிய பெரிய விஷயங்களோ தெய்வத்திடம் ஒப்படைத்த பிறகு யாரும் எப்பொழுதும் எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நிம்மதிகள் மலர்ந்திட, ஐஸ்வர்யங்கள் கிடைத்திட, ஒவ்வொரு நேரத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுபமான விஷயங்களும் கை கூடி நின்றிட நான் துணையாகவே இருப்பேன். நிறைய காலத்திற்கு நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு விதமான அசைவுகளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களும் தெரியும். எதிலேயும் எந்த ஒரு குறையும் வந்துவிடாது. குறை இல்லாத வாழ்க்கையும் குறை இல்லாத உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய அனைத்து விஷயத்திலேயும் நான் துணையாகவே இருப்பேன். ஒரு நேரத்திலும் ஒரு விதமான இடத்திலும் இந்த வாராகியானவள் உன்னை கைவிட மாட்டேன். அதை நான் இந்த நேரத்தில் இந்த பொழுதில் உனக்கு அடித்து ஆணித்தரமாகவே சொல்கிறேன். எத்தனை காலங்களும் எத்தனை விதமான நேரங்கள் உன்னை வாட்டி வதைத்தது எல்லாம் எனக்கு தெரியும். எதுவுமே எனக்கு தெரியாது, எதுவுமே எனக்கு புரியாது என்று நினைத்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் அவ்வளவு சோதனைகள், அவ்வளவு வேதனைகள். எல்லா சோதனைகளும் எல்லா வேதனைகளையும் அறிந்த இந்த தெய்வமாகிய நான் எல்லா பொழுதிலேயும் நன்மையையே கொடுப்பேன். நன்மை கொடுக்காதது என்ன தெய்வமா? தீய விஷயத்தை கொடுப்பது மட்டும்தான் தெய்வமா? தங்கமே, நான் நன்மையையே உனக்கு கொடுக்கிறேன். இனி வரும் காலத்தில், இனி வரும் அனைத்து விஷயத்திலேயும் பல்லாண்டு காலத்தில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஏற்றங்கள் உன் வாழ்வில் அமைந்துவிடும். ஒவ்வொரு நிலையிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை நன்றாகவே நினைத்து பார்.
நம்முடைய வாழ்க்கை இவ்வளவு அழகாக மாறிவிட்டதா என்று யோசிப்பது போலவே உன் வாழ்க்கை அற்புதமாகவே அமைந்துவிடும். நாளுக்கு நாள் பிரச்சனைகள் கூடவில்லை, நீ யார் என்பதை யோசிக்க வைத்திருக்கிறது. என்னென்ன விதமான கஷ்டங்கள் வந்தது, என்னென்ன விதமான வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தது என்பதை நீ பார்த்தாய். இனிமேல் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் துன்பங்கள் உன் வாழ்வில் வராது. நன்மை ஐஸ்வர்யம் உன் வாழ்க்கையில் இது மட்டும்தான் கிடைக்குமே தவிர ஒரு நாளிலேயும் உனக்கு தோல்வி என்ற ஒன்றை நான் பார்க்க விடமாட்டேன். நல்ல மனம் கொண்ட உன் வாழ்க்கையில் இனிமேல் நலமான விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒவ்வொரு பொழுதிலேயும் எல்லாமும் உனக்கு திருப்தியாகவே நடக்கும். ஐஸ்வர்யத்திற்கு எந்த ஒரு குறையும் அல்ல. ஐஸ்வர்யங்கள் ஒரு நாளிலேயும் உனக்கு குறையாது. நிறைய நிறைய அற்புதங்களை நீ பார்க்க வேண்டியது இருப்பதினால் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயங்கள் எல்லாம் ஒரு குறையும் இல்லாமல் எல்லாமும் தெளிவாகவே நடக்கும். நம்புங்கள், நான் இருக்கிறேன். நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நானே உங்களுக்கு நடத்தி வைக்கிறேன். ஏகப்பட்ட குழப்பங்களோடும் ஏகப்பட்ட மன உளைச்சல்களோடும் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த மன உளைச்சல்கள், மன வெறுப்புகள் அனைத்தையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து உங்களுக்கு நிம்மதி என்ற ஒன்றையே கொடுத்து விடுவேன். இந்த வாராகி, வாராகியானவள் உங்களுக்கு தாய். உங்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலேயும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் அமைத்து தரும் தாய். இந்த தாயானவள் எப்படி உங்களுக்கு துரோகம் செய்வேன்? எப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா காலத்திலேயும் துன்பத்தை தருவேன்? இனிமேல்தான் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டங்களை பார்த்து உங்களை நீங்களே வியக்கப் போகிறீர்கள். வியந்து உங்கள் வாழ்க்கையில் சிரிப்பாகவே இருப்பீர்கள். நான் உன் குடும்பத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு நிலையான ஒரு தெய்வமாகவே நின்று காட்சி கொடுக்கிறேன். எத்தனை பேருக்கு இங்கு நன்மைகள், எத்தனை பேருக்கு இங்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கிறது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்வில் துன்பங்களே கிடைத்தது. ஆனால் இனிமேல் துன்பங்கள் கிடைக்காது, இன்பங்கள் கிடைக்கும் என்று நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். நாளுக்கு நாள் பிரச்சனைகளோடு இருந்த உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இனி வரும் காலம் மொத்தத்திலேயும் இன்பங்களோ நிச்சயமாக கூடும் என்பதை தீர்மானமாகவே நான் சொல்கிறேன். இதுவரைக்கும் உன் வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகளும் எத்தனையோ வலி வேதனைகளும் வந்திருக்கலாம். ஆனால் இதற்கு மேல் பிரச்சனைகளோ வலி வேதனைகளோ வராமல் நான் பார்த்து கொள்வேன். ஏகப்பட்ட காயங்களோடும் ஏகப்பட்ட வேதனைகளோடும் இருக்கிறாய். எத்தனை விஷயங்கள் உன்னை வாழ்க்கையில் நடந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் உன்னை நான் ஓடு உன்னால் முடியும், ஓடு உன்னால் முடியும் என்று உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். அதே மாதிரி நான் இப்பொழுது உன்னிடம் சொல்வது ஓடு, உன்னால் அனைத்தையும் செய்ய முடியும் என்பதுதான். எத்தனையோ காலங்களும் எத்தனையோ நேரங்களும் தோற்று போய் விட்டாய். இனிமேல் நீ தோற்று போவதற்கு வேலைகளே அல்ல. இனிமேல் வாழ்வில் ஜெயிப்பதற்கு மட்டுமே வேலை. எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்தில் சரியாகவே உன் வாழ்வில் நடக்கும். இதுவரைக்கும் அவமானங்களும் இதுவரைக்கும் அசிங்கங்களையும் பார்த்த நீ உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் இன்பங்களையே பார்க்கும் என்பதில் எந்த மாற்றமுமே அல்ல. நிறைய இன்பங்களையும் நிறைய விதமான அற்புதங்களையும் காணத்தான் போகிறாய். நீ இன்பத்தோடு இருப்பதை இனிமேல் யாராலும் எப்பொழுதும் தடுக்க முடியாது. இன்பமான வாழ்க்கையை அனுபவிக்க தயாராகு. நன்மைகள் மலர்ந்திட, ஐஸ்வர்யங்கள் உன் வாழ்க்கையில் கிடைத்திட, ஏகப்பட்ட சுபத்துவமான விஷயங்கள் வரிசை கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திட நான் என்றும் துணை இருப்பேன். புரிந்ததா? எல்லாம் இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்திலேயே நடக்கும், அதிசயத்திலேயே நடக்கும். இனி நான் மட்டுமே உனக்கு துணை. நலமும் வளமும் ஐஸ்வர்யங்களும் எல்லா விஷயங்களும் உனக்கு நான் துணையாக இருந்து வாழ்க்கையில் வாரி வழங்குவேன். எப்ப பார்த்தாலும் எல்லா நிமிஷத்திலேயும் குறைகள் மட்டுமே உன் வாழ்க்கையில் இருக்கிறது. ஆனால் இனிமேல் எந்த குறையும் இல்லாமல் நானே பார்த்துக்கொள்வேன். சந்தோஷமாகவே இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். எல்லா நேரத்திலேயும் நான் உங்கள் கூடவே இருப்பேன். எல்லா பொழுதிலேயும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்துவேன். இதுவே என்னுடைய ஆசீர்வாதம். எப்பொழுதும் நான் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.